அனைவருக்கும் வணக்கம். Nida farm India channel சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா ட்ரிப்ரிகேஷன் மெத்தடு அதை பற்றிய ஒரு முழு தொகுப்பு தாங்க. நாங்கள் வந்து இந்த இந்த ட்ரிப்ரிகேஷன் போடும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு சொன்னாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சிறு விவசாயிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு சப்சிடி கிடைக்கும், மானியம் கிடைக்கும். கொஞ்சம் பெரு விவசாயி இருந்தால் அவங்களுக்கு அந்த பட்ஜெட்டுக்கு தாண்டி ஏதாவது திங்ஸு, அதை பைப்பு தேவைப்படும் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து ஓன் பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க. இந்த ரெண்டு மெத்தடு தாங்க இருக்குது. அந்த ப்ராசஸிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம தோட்டத்தோட பண்ணையோட நிலத்தோட சிட்டா, பட்டா, பத்திரம் இதை கொண்டு போயிட்டு நம்ம மணியகார் ஆஃபீஸில் கொண்டு போய் வில்லேஜ் ஆஃபீஸர்கிட்ட கொடுத்து அவர் வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபை பண்ணி டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சிஸ்டத்தில் வந்து அதை அப்லோடு பண்ணிருவாங்க. நம்ம சிஸ்டத்துலேருந்து நம்ம அதை பிரிண்ட் எடுத்துக்கலாங்க. அவங்க அப்ரூவல் ஆனதுக்கப்புறமா அந்த அப்ரூவல் ஆன லெட்டர் கொண்டு போயிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் யார் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரிப் இரிகேஷன் அக்ரோ சர்வீஸ் வச்சுருக்காங்க அவங்ககிட்ட போய் கொடுத்து அவங்க அதில் யார் பெஸ்ட்டுன்னு நீங்கள் பார்த்து அவங்களுக்கு கொண்டு கொட் அவங்கக்கிட்ட வந்து கொட்டேஷன் கொடுத்து நீங்கள் வாங்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஃபீல்டுக்கு வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க, வந்திருக்கிற பட்ஜெட்டு மானியத்துக்கு நம்ம ஃபுல் ஃபீல்டு வந்து கவர் பண்ணிடலாம், நீங்கள் வந்து ஒரு செலவு உங்களுக்கு எதுவும் வராதுன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நமக்கு வந்து கொஞ்சம் கூட ஏதாவது திங்ஸ் வாங்கி கொடுக்குற மாதிரி வருங்க. சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிவிசி ஹோஸ் தான் அதிகமாக கேட்பாங்க. மற்றதெல்லாம் பட்டன் ப்ளஸ் இந்த ஹோஸ், பிளாக் ஹோஸ் இதெல்லாமே வந்து கவர் பண்ணுவாங்க மேக்ஸிமம்ங்க. இந்த ரெண்டு இதுதாங்க இப்போது ஸ்டார்டிங் ப்ராசஸ்ஸு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு வந்து ஹோஸ் போகுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹோஸ் இருக்குது பார்த்திங்கன்னா இது வந்து ஃபோர் இன்ச்சு நாலு அங்குலம் பைப் டயாமீட்ரு. இந்த ஃபோர் இன்ச்சு பைப் வந்து ரெண்டு பைப் போடுவாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் டிஸ்ட்ரிபியூட் ஆகும் வாட்ரு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் டிஸ்ட்ரிபியூட் ஆகும் வாட்ரு. அந்த மாதிரி செட் பண்ணுவாங்க. நம்ம கிணறுலேருந்து தண்ணி வந்து வெளியில் வரும்போதுங்க இந்த மாதிரி ஃபில்டர் சிஸ்டம்லாம் பண்ணுவாங்க. ஃபில்ட்ரு வால்வ் சிஸ்டம்லாம் பண்ணிவிட்டு ரெண்டு ஓஸ் கொண்டு போய் மெயின் பிரான்ச்சில் மெயின் பிரான்ச்சிலேருந்து நம்ம அந்த தோ ஃபீல்டுக்கு போகிற பைப்போட கனெக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வால்வு வந்து பார்த்திங்கன்னாங்க செட் பண்ணுவாங்க. அப்போது நம்ம தோட்டத்தில் எத்தனை ஏக்கர் இருக்குது, அந்த எத்தனை ஏக்கருக்கு எத்தனை வால்வு தேவைப்படும் அப்படின்றது அவங்களே ஒரு ஒரு அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிவிட்டு நம்மகிட்ட சொல்லிவிடுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு வால்வு ஓப்பன் பண்ணோம்னா ஒரு ஐம்பது சென்ட்டு தண்ணி பாயும் அப்படின்னா அப்போ வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் நீங்கள் பண்ணுறீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ரெண்டு வால்வுன்னா பத்து வால்வு செட் பண்ணி கொடுப்பாங்க. ஒம்பது வால்வு வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கணும், ஒரு வால்வு நம்ம ஓப்பன் பண்ணி வைக்கணும். அந்த ஒரு வால்வை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி வந்து பாயும். இப்போ வந்து ஒரு மணி நேரத்துக்கு இப்போ எங்ககிட்ட இருக்கிற ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆஃப் இன்ச்சு தான் ஓஸோட டயாமீட்ரு. அந்த ஹோஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் வந்து சொட்டுற மாதிரி வந்து ஹோல் இருக்கும். ஒரு ஹோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு லிட்ரு வாட்ரு வந்து நமக்கு வந்து ட்ரி ட்ரிப் ஆகுங்க. அந்த ரெண்டு லிட்டர் வாட்டர் நம்ம ட்ரிப் ஆகும்போது நம்ம என்ன மாதிரி பயிர் வச்சுருக்கோன்ற பொறுத்து ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் நம்ம அதை வந்து வாட்டர் வந்து நம்ம வந்து ஆன் பண்ணி மோட்டர் ஆன் பண்ணி நீர் பாய்க்கலாம். இப்போ நம்ம பத்து வால்வு இருக்குன்னா ஒரு வால்வுக்கு ஒரு மணி நேரம் நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னா ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் தண்ணி போகும். அந்த மாதிரி நம்ம இல்லை ஒரு நாளைக்கு ரெண்டு வால் மூணு வால் பாய்ச்சி அடுத்த நாள் ரெண்டு மூணு நாள் ரெண்டு மூணு நாள் கண்டினியூஸாக ரெண்டு மூணு வால்வுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கூட நம்ம பாய்க்கலாங்க. இப்போ நம்ம எல்லா வால்வும் ஓப்பன் பண்ணி ஒரே ஷாட்டில் வந்து எல்லாமே தண்ணி ஒரு அஞ்சு ஏக்கர் போகணும் அப்படின்னா நம்ம ஃபீல்டில் இந்த ட்ரிப் இரிகேஷன் பண்ண வரவங்ககிட்ட நம்ம கேட்கணுங்க. இந்த மாதிரி பண்ணால் அந்த வா அந்த ப்ரெஷர் வாட்டர் ப்ரெஷரில் பைப் ஏதாவது டேமேஜ் ஆகுமான்னு கேட்கணும். இல்லை நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லா வால்வும் ஒன் ஷாட் ஓப்பன் பண்ணி கூட நம்ம தண்ணி விடலாம். மேக்ஸிமம் நான் வந்து பார்த்திங்கன்னாங்க அதிகபட்சமாக வந்து எல்லா வால்வும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு தாங்க தண்ணி ஓட்டுறது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு வால்வ் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு நிறையா டைம் ஆகுதுங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வா எல்லா வால்வும் ஓப்பனில் இருந்தால் ஒன் ஷாட்டில் எல்லா ஃபீல்டுக்கும் தண்ணி போயிடுதுங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்குது, கொஞ்சம் ஒர்க் லோடும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றதுனால நான் அப்படி ஃபாலோ பண்ணுறேங்க. இதை நான் வந்து இப்போ அவர்கிட்ட ப்ரா ப்ராப்பராக வந்து அவர்கிட்ட பேசிவிட்டு செக் பண்ணிவிட்டு தாங்க நான் இது பண்ணேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்குங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எல்லாமே ஃபீல்டெல்லாம் இப்படி தாங்க பண்ணேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ரெண்டு அடிக்கு வந்து ஒரு ஹோல் இருக்குது இல்லைங்களா? சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாலு அடிக்கு நாலு அடி தான் நம்ம வந்து கிராப் இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நடுவில் இருக்கிற ஹோல் வந்து இந்த பிளாக் டேப் வரும் பாருங்க, எலக்ட்ரிக்கல் டேப்பு, இதை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வந்து தண்ணிக்கு வந்து போனால் போட்டோம் செடிக்கு தானே போக போகுதுன்னு சொல்லி வச்சா கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து எதுவுமே பிளாக் டேப் பண்ணலைங்க. எனக்கு ரெண்டு செடிக்கும் தண்ணி போகும், சென்டர்லேயும் தண்ணி வருங்க. ஸோ நம்ம வந்து வெயில் காலத்தில் அது ரிகவர் ஆகிடுதுங்க. நம்ம நமக்கு வந்து அந்த தண்ணியோட ரிக்குவயர்மெண்ட்டு ஃபில்ஃபில் ஆகிடுதுங்க. அதனால் நான் வந்து அதை ஒன்றுமே பண்ணலைங்க. சப்போஸ் தண்ணி கம்மியாக இருக்கும்போது நம்ம அந்த மாதிரி கூட பண்ணலாங்க, தப்பு இல்லை. இப்போ நான் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் இருக்குது இல்லைங்களா, அந்த செடியான மட்டும் நான் பட்டன் சிஸ்டம் போட போகிறேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் தண்ணி வந்து ஒரு டேப்லேருந்து தண்ணி வரா மாதிரி ஒரு அந்த சிஸ்டம் பண்ண போகிறாங்க. ஏன்னா வந்து ட்ரா இந்த ட்ரிப்பிங் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீர் பற்ற மாட்டேங்குதுங்க. அதனால் சம்டைம் நான் வந்து ஃப்ளோட்ரேஷன் தான் தண்ணி நான் விடுறேன் ஃபீல்டில். அது நான் ஒன்று நான் எக்ஸ்ட்ரா ஒன்று இப்போ இந்த முறை அது பண்ண போகிறேங்க, டெவலப் பண்ண போகிறேங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் மல்லி எல்லா மரத்துக்கும் இப்படி தாங்க பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருக்குது, இன்னும் மேலே மேலும் ஏதாவது தகவல் கூடுதலாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாங்க, நீங்கள் வந்து கமெண்ட்டில் நீங்கள் வந்து எனக்கு இது பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச எல்லாமே உங்களுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நாலேஜ் ஷேர் பண்ணுறேங்க.
நான் வந்து இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸில் நான் இந்தியாவுக்கு வரேங்க வெக்கேஷனில். வரும்போது நான் வாட்ஸ்அப்பில் குரூப்புக்கு நம்பர் செப்பரேட்டாக செப்பரேட் பண்ணி நான் வந்து இந்த நம்ம யூடியூப் சேனலில் போடுறேங்க. யாருக்காவது என்ன சந்தேகம் இருந்தால் நீங்கள் எப்போ வேணால் நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். I will help any time. எனக்கு தெரிஞ்ச எல்லா நாலேஜ் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து நம்ம சேனலில் வர வீடியோவை வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி அவங்களுக்கு வந்து சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம சேனல் வந்து குரூவிங் ஸ்டேஜில் தாங்க இருக்குது. நம்ம எல்லா வீடியோ வந்து நம்ம எடுத்து போடும்போதுங்க அதுக்கான ஒரு டைம் எடுத்து மெனக்கெடுத்து நம்ம எடிட் பண்ணி நம்ம வீடியோ கொண்டு போய் சேர்க்கும்போது சிலருக்கு வந்து நம்ம ஒரு இன் ஒரு இன்ட்ரொடக்ஷன் கிடைச்சாலே போதுங்க. நம்ம அதை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாலேஜ் எடுத்து நம்ம ஒரு ஒரு ஒர்க் பண்ணும்போது சீக்கிரம் அந்த ஒர்க் நம்மளால் பண்ண முடியுங்க. அதனால் வந்து நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ சின்ன சின்ன வீடியோவாக நான் உங்களுக்கு டிப்ஸ் மாதிரி வீடியோ நான் கொடுத்துட்ருக்கேங்க. Thank you so மச்ங்க. Thanks a lot for your kind support. Thank you so much. Please subscribe to my சேனலுங்க.